யோகேஷ் நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன் நீ கண்ணாடி போட்டிருந்தத.
ஆமா, நாங்கெல்லாம் பேய் கட்டினோம். யார் அப்பு? நானா நானா பேய்,
எங்கேயாவது குளிச்சுட்டு வந்த மாதிரியா இருக்கீங்க. ஜெர்னா, உன் தலையில உள்ள கிளிப்புங்க.
இங்கதான்
நான் உன்னை எப்படி அழகா கிளப்பி மேல அமுச்சு விட்டேன், எப்படி இருக்க பாரு.
அது கரைஞ்சிருச்சு.
என்ன விளையாடுற கார்த்திகா? கார்த்திகா என்ன விளையாடுறீங்க?
பேய் விளையாட்டு,
என்ன விளையாடுறீங்க?
பேய் விளையாட்டு.
அதான் பயம் இல்லை உங்களுக்குலாம் பேய் விளையாட்டு விளாண்டா? நீ பயப்பட மாட்டியா? பயப்பட மாட்டியா? சரி சரி விளாடுங்க.
என்ன தரச்ச?
ஒரு கண்ணாடி போட்டா பேய் ஆயிடுவியா நீனு? ஜாம்பி பேயா? கிளிப்பு எடுத்துட்டு வா ஜெர்னா, உன் கிளிப்பு எடுத்துட்டு வா, அம்மா இது பண்ணி விட்றேன். ம் எங்க வச்சு எடுத்துட்டு வா. ஆ வா. நம்ம மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா தண்ணி தாகம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு குடிக்க போயிட்டாங்க. நான் அது வரைக்கும் நம்ம மொட்டை மாடியில் இருக்கிற செடியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி, அழகா இருக்கும்.
செடியில என்ன போட்டு எடுங்கம்மா. நான் செடியில என்ன போட்டு எடுங்க.
உங்களுக்கு சளி பிடிச்சா கூட இங்கேயே வந்து கற்பூரவள்ளி இலையெல்லாம் இருக்கும், பறித்து அப்படியே நாங்கள் சாப்பிட்டுப்போம்.
அம்மா
கரெக்டாக சொல்கிறான் பாருங்க.
அத விட அங்க நிறைய அதான் அங்க வா, அந்த அங்க இங்கதான் நாங்க வந்து கற்பூரி சாப்பிடுவோம்.
ஏன்னா என் பையன்தான் வந்து கரெக்டாக கற்பூரவள்ளி இலையை கரெக்டாக பறிப்பான்.
அது சாப்பிடணும்னா நம்மளுக்கு
கைதான் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கழுவிட்டு வாயில போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது சாப்பிட்டா என்ன ஆகும்?
நான் வாயில போட போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
காரமா இருக்கும், சளி இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கழுவிட்டு கழுவிட்டு நான் இப்போ சாப்பிட போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியில போயிடும்.
வாயில போட்டியா? காட்டு.
யார் பேயாக்க போறா?
கார்த்திகா சாப்பிட்டியா? ஏய் உன் பல்ல காணா. கார்த்திகா பல்லு விழுந்துருச்சு.
யார் போட போறா?
சரி, யாருப்பா என்னப்பா விளையாட்டு விளையாடுறீங்க?
எனக்கு மூணு பழம் வந்துச்சு. பேய் விளையாட்டு.
பேய் விளையாடு,
ஏய், யார் பேய்?
கண்ணாடி போட்டா பேயா?
ஆ இல்லன்னா கண்ணு தெரியாது பேய்க்கு.
ஜெரீனா.
ஓ,
Sound the alarm. I'm coming, I'm coming up. We'll have a ball. I'm sweet like a buttercup. You're a Barbie doll. Show them all what I'm made of. Strut down the hall. Won't stop till I get
தேட்டரில் கொடுத்தா அதை எடுத்துட்டு வந்துட்ட தானே நீனு?
ஆமா,
நீ தான் எடுத்துட்டு வந்தியா? யார் எடுத்துட்டு வந்தா?
எங்க அப்பா எடுத்துட்டு வந்தாங்க.
உங்க அப்பாவா? இரி, வீடியோல மாட்டிக்கிட்டாங்க உங்க அப்பா.
போய் சொல்றாங்க. அம்மாவும் நாங்களும் இருக்கோம்.
ஆ,
அண்ணாவும் அண்ணாவும் உங்க அப்பாவும் ஊருக்கு போயிடுவாங்க.
அச்சச்சோ, உங்களை விட்டுட்டு போறாங்களா? அவங்களுக்கு லீவ் விட்டாங்களா? சரி, உங்க அண்ணனுக்கு தான் எக்ஸாம் முடிஞ்சுச்சு, ஊருக்கு போறான். உங்க அப்பாவுக்கு வேலை இருக்கும்ல?
ஆ ஆ ஊராது லீவ் போட்டாங்களே,
அச்சோச்சோ, லீவ் போட்டாங்களா? திட்ட மாட்டாங்களா?
திட்ட மாட்டாங்க.
திட்ட மாட்டாங்க. சரி, அப்ப நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்டு போக வேண்டியதுதானே?
இல்லை, எங்க மிஸ் திட்டுவாங்க.
உங்க மிஸ்ஸு திட்டுவாங்களா? உன்னையும் உங்க மிஸ்ஸு திட்டுறாங்க, ஆனா பாரு உங்க அப்பாவை திட்ட மாட்டுறாங்க லீவ் போட்டா. ஜாலி தான்ல உங்க அப்பாவுக்கு. உங்க ஊர் என்ன ஊரு?
பலவர பட்டி
பல்லவரப்பட்டி. எங்க இருக்கு? தேனியில தானே? உங்க ஊருக்கு கூப்பிடுவியா என்ன?
கூப்பிடுவேனே.
கூட்டு போவியா?
ஆ,
உங்க ஊர் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்குமா?
சூப்பராகும்.
சூப்பரா இருக்குமா? என்னென்ன இருக்கும் அங்க?
அங்கே வீடு இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு தேவியா இருப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் பூசக்கா இருப்பாங்க, பெரியம்மா இருப்பாங்க, பெரியப்பா இருப்பாங்க, கொட்டார் இருப்பாங்க.
ஆ, அப்படியா? அவங்க எல்லாரையும் பார்க்க தான் போவீங்களா? அங்க மலைலாம் இருக்காதா? ஃபால்ஸு மலை இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு. சாலம் சாலமல் இருக்கு.
சாலமலை. ஓ சரி சரி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, எப்படி கூட மாட்டேங்குது. டிக்கு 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 போடலாம்.
சா
ஆ,
சா த்ரீ
பூ சா சா பூ
சா த்ரீ.
நான் போயிட்டேன்.
மூணு பேரும் போடுங்க.
சா பூ
சா த்ரீ.
ஜெர்னா போயிட்டா. உப்புக்கு ஜப்பான் யாரு?
பூ
த்ரீ.
அப்போ போயிட்டான். காத்தி அவுட். லாக் அண்ட் கீனா இப்போ ஒருத்தவருக்கு இது
நான் தான் பிடிக்க வரேன்.
ஆ
அது ஆ ஒருத்தவர் கேட்சரா இருப்பாரு, அவர் எல்லாத்தையும் புடிச்சிருவாரு.
ஏய் அப்பு போடு.
ஆ,
அப்படியே உங்க புடிச்சிட்டாங்கன்னா அவர் உட்கார வச்சிருவாங்க. நாங்க போய் ஒரு கீ கொடுத்தாதான்.
கீ.
என்ன மாட்டிக்கிட்டா?
ஜென்னா உட்கார வச்சிரு.
சரி, நான் உட்கார வை. நீ வந்து எங்களை புடி.
ஏன்னா கார்த்திகா உட்காந்துட்டா, பிடிக்காமலே உட்காந்துட்டடா.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அவுட் ஆயிட்டேன். ஐயோ, எத்தனை நாள் தான் கண்ணு போல இருக்கே.
சாப்பாடு போடுறாங்களா என்ன உனக்கு? நல்லா உட்காந்துருக்க.
அந்த இடத்துல தான் உட்காரணும், வேற எங்கேயும் பக்கத்துல.
தொட்டுட்டான் கார்த்திகா, போய் உட்காந்துரு.
இல்ல, யார் லாஸ்ட் யார் தொட்ட? கார்த்திகாவா? கார்த்தி இந்த கெச்சர்.
இன்னும் உட்காரணும் இப்ப.
ஏய்,
Six, seven, eight,
nine,
ten, eleven, eleven,
twelve, twelve,
twelve,
thirty,
seven, fifty eight, fifty nine,
fifty nine, sixty.
Seventy.
Out.
ஏய் நாங்க
ஏண்டா அது ஸ்டார்டிங்லேயே நீ சொல்லவே இல்லையடா.
ஆ, இவன் இவன் வந்து குழப்புறான்.
அது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென்னு இதுக்கெல்லாம் பஸ்ஸு தானே சொல்லணும்.
ஆமா, ஒன் ஒன்னா one
ஆமாம், ஒன்லேருந்தே விளையாடுங்க.
அங்க ஜாக்கபா போடு.
two three four five out.
நீ ஏன் பஸ்ஸு சொல்லல? நீ தானே சொன்ன பஸ்ஸு சொல்லணும்னு. நீ ஏன் சொல்லு?
நான் தான் வின்னர்.
சார் சார் இங்க இருக்கோம். சார் சும்மா இங்க.
சரி, சார் இங்க இருக்குன்னு சொல்ற, தெரியாம சேர் கீழே உட்கார்ந்தேனா?
சார் இங்க இங்க இருக்கும். அதுக்கப்புறம் சுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பாட்டு முடிஞ்சிட்டோன்னே சார்
ஏய், சேருக்கு அது சேர் வேணும்.
ஏ அவன் மியூசிக் சேரை சொல்றாடா.
பரவாயில்ல.
சேர் இருந்தா தான் விளையாட முடியும்.
ஆமா,
சரிண்ணாம்மா
சரி இல்லம்மா, சார் சும்மா இல்ல.
இமேஜினேஷன் சார். ஏய் வா வா வா.
இரு.
ஏய் வாங்க வாங்க, ஏய் யோ சாரி யோ சாரி யோ.
உந்தார உந்தார உத்தார உத்தார உந்தா உத்தார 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 உந்தா
தம்மார தந்தார உந்தார உந்தார
பிரச்சனை புல்லாங்குழலே வச்சுக்கோ, கிருஷ்ணாவே எடுத்துக்கிறேன்.
ஆ
தார உத்தார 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 உத்தார.
ஏ வாங்க விளையாடலாம். ஏ வா விளையாடப்பா, வா வா விளையாடலாமா?
அவ ஆடுறது பத்தியா?
விளையாடுறதுனா என்ன கேம் விளையாடுறது? ஏ என்ன கேம் விளையாடுறது?
இருட்ட போது இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஏ மாட்டு விளையாடலாம்.
அதுக்குள்ள விளையாடு. அவுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சரி, என்ன விளையாடலாம்?
ஆமா குண்டம்மா.
என்ன விளையாடலாம்? என்ன விளையாடலாம்?
இவங்க விளையாண்டு முடிய போறது இல்லை, இன்னும் விளையாண்டுக்கிட்டே தான் இருக்க போறாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.
Bye
Bye
bye J family.
okay, நம்ம video ஆ சரி
bye Jai family.
J family.
சொல்லு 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 சொல்லு.
J family.
Subscribe பண்ண சொல்லு.
Bye Jai family.
Subscribe பண்ணுங்க.
Share பண்ணி சப்ஸ்கிரைப்
லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் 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 J family.
bye சொல்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.
ஏ கண்ணாமூச்சி விளையாடலாம் வா.
இன்னும் விளையாண்டுட்டே தான் இருக்காங்க.
ஏ நான்
நாங்க இப்ப வந்து கம்மா பூச்சி வளர்றோம். அம்மா கை வளர்க்கறனால போட்டோ எடுக்கிறதுல. பாய்
போஸ் கொடுங்கப்பா. ஆ, மாற்றி மாற்றி கொடுங்கப்பா போஸு. வேற, ஆ வேற, அவ்வளோதானா? ஏ கார்த்திகா, நீ ஸ்டோன் பேப்பர் சீசர் தானே விளையாண்டுட்டு இருக்கா. அவ கையை பாருங்க. நான் போஸ் கொடுக்க சொன்னேன், போஸ் கொடுங்க. ஓகே, பாய் சொல்லிருங்க.
பாய்.
ம்.